ஹலோ மக்களே, நம்ம பிக் பாஸோட அடுத்த ப்ரோமோ வேற லெவல் ப்ரோமோ அப்படின்றத அன்ஷி அம்மா நீ தினமும் ஒரு கண்டென்ட் குடுக்குறியம்மா, உண்மையாவே எல்லாரும் சொல்ற மாதிரி sunitha தான் உன்னை லாக் பண்ணி வச்சிருந்தாங்களோ, இப்ப sunitha வெளியே போனதுக்கு அப்புறமா டெய்லி ஒரு கண்டென்ட் குடுக்குறியா, அது எப்படி அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. சோ அந்த biggboss வீட்டுக்குள்ள பிசிக்கல் வயலன்ஸ் மட்டும் தான் வராம இருக்குதுன்னு நினைச்சோம். ஆனா தேர்ட் ப்ரோமோல கொஞ்சம் அது ரிலேட்டடா இருந்த மாதிரி தான் இருந்தது. சோ அகைன் அதே விஷயங்கள் தான், அதே லவ் கான்செப்ட் தான். ஏன்டா லூசு பயல்கள் அவங்களுக்கு எல்லாம் லவ் கான்செப்ட் தவிர வேற ஒண்ணுமே இல்லையா, அப்படியாடா காஞ்சி போய் கிடக்குறீங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. சௌந்தர்யாவோட உண்மை முகம் கிழிக்கப்பட்டது அப்படின்ற, அதாவது முதல் இரண்டு வாரத்தில் இருந்த பூனை சௌந்தர்யா இந்த பூனை பாலை குடிக்குமா இல்ல அப்படின்ற மாதிரி வெளியே பத்தி எரியுது வீடு அப்படின்றதான் மேடம் அந்த அளவுக்கு ப்ராஸ்டேட் ஆகி சம்பவம் பண்ணிட்டு இருக்காங்க. ஒண்ணுமே இல்லைங்க, யாரு பிரச்சனை இருந்தாலும் சவுண்ட் தான் குரல் கொடுப்பாங்களே, அதே மாதிரிதான் குரல். இது sathyaவும் நம்மளோட நானும் தான் பேசிருக்காங்க. ஏன்னா பவிக பிரேக்கப் பண்ணிட்டாங்க. சோ அவங்களுக்குலாம் இருந்த கண்டென்ட் அப்படின்ற ஒரு விஷயங்கள் தான் அது ரொம்ப பெருசாயிருச்சு போல் இருக்கு. அன்ஷின சொல்லிருக்காங்க, இந்த லவ் கண்டென்ட் அப்படின்றது இது வேற மாதிரி போயிட்டு இருக்கு, தயவு செய்து நிப்பாட்டிங்க. அதாவது அவங்க sathyaவுக்கும் அவங்களுக்கும் நடுவுல மோதல் வந்தது இல்லையா, சோ அதனால அதை வச்சு சொல்றாங்க, ஒருவேளை பெருசா பிசிக்கல் வயலன்ஸ் மாதிரி வந்துடக்கூடாது, டக்கு டக்குன்னு ஷார்ட் டெம்பர் வர ஆட்கள் அப்படின்றத வச்சு சொல்லியிருப்பாங்க போல இருக்கு. உடனே சௌந்தர்யா இதை வச்சுட்டு ஒரு பெரிய பிரச்சனை பண்ணிருக்காங்க மேடம். சோ அவங்க என்னன்னா, எப்படி லவ் கண்டென்ட் அப்படின்றது வந்து நம்ம ஒரு கார்டா மட்டும் தான் இந்த இடத்துல வச்சு பண்ணிருக்கோம், யாரா லவ் பண்றா அப்படின்ற மாதிரி வெறி பிடிச்ச வேங்கையா கத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்றதான். இந்த பக்கம் நம்மளோட Ranav இதுக்கப்புறம் இங்க எவனுமே ஸ்கூல்ல லவ் பண்ணக்கூடாதா அப்படின்ற மாதிரி அவர் அவர் கேரக்டர்ல தான் பெர்ஃபார்ம் பண்றாங்க. சௌந்தர்யா அவங்க கேரக்டருக்கும் இப்போ நடந்துட்டு இருக்க விஷயங்களுக்கும் என்ன சம்பந்தம்ன்ற மாதிரி தான் வந்து எல்லாருமே இரிட்டேட் ஆறாங்க. சௌந்தர்யாவோட பிஹேவியர் ஓவர் ஆக்டிங்கா இருந்துட்டு இருக்கு அப்படின்னா இப்ப ஆடியன்ஸ் சைட்லயே மெஜாரிட்டி இதை பார்க்கப்பட்டாச்சு, சௌந்தர்யா ஓவர் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றது. இப்ப என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இந்த பிரச்சனைகள் திரும்ப வீட்டுக்குள்ள வருது. jefrey வந்து Ranav எல்லாத்தையும் உள்ளுக்க கூப்பிட்டு வர்றாரு. இவ்வளவு நாள் ஆகுதுன்னா இன்னை வரைக்கும் அவளுக்கு என் பேரு கூட தெரியல அப்படின்ற மாதிரி அந்த ஒருத்தர், அதாவது அந்த லவ் கண்டென்ட் தான் பேசுறாங்க, ஓகேவா, டிராமா தான் அப்படின்றது தெரியுது. ஆஹ் அதுக்கு நடுவுல தர்ஷிகா வேற உனக்கு ஒரு கேரக்டர் கொடுத்துருக்கோம், அந்த கேரக்டர் பண்ண துப்பு இல்ல அப்படின்றாங்க. ஏ யாரா நீங்க எல்லாரும் இப்படி கிளிக்கிறீங்களேடா, முகத்துல எல்லாம் இவ்வளவு வேகமா வெளியே வருதாடா அப்படின்ற மாதிரிதான் அது வந்து இருந்தது. சோ அடுத்த நேரமே என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, திரும்பவும் சௌந்தர்யா வந்து ஒவ்வொருத்தரையும் கத்துறாங்க. jacqueline சமாதானப்படுத்த ட்ரை பண்றாங்க, அவங்க கிட்ட கத்துறாங்க, ஒரு கார்டா தானே எடுத்து கேம் பிளே பண்றோம், அதை ஏன் இப்படி பேசுறீங்க, யாரா லவ் பண்றா அப்படின்னு நரம்பு எல்லாம் பொட்டச்சுக்கிட்டு வெளியே வருது அப்படின்றதான் சௌந்தர்யாக்கு. இந்த பக்கம் riya கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்றாங்க, என்ன பக்கத்துல உட்காந்து பேசினா லவ்வா லவ்வா அப்படின்னு அது ரொம்ப இரிட்டேட்டிங்கா இருந்தது. எப்படி போன டைம் ஒருத்தவங்களோட பிஹேவியர் தான் ட்ரிகரிங் பண்ணுது அப்படின்னு சொன்னமோ, சௌந்தர்யா தொடர்ந்து அந்த வேலைகளை தான் பண்ணிட்டு இருக்காங்க. அது ரொம்ப கேவலமான ஒரு விஷயமா தான் இருக்கு அப்படின்னு சொன்னா, என்னதான் சவுண்டுக்கு சப்போர்ட் இருந்தாலும் யாரா இருந்தாலும் சப்போர்ட் பண்றவங்க முன்னாடி போய் சவுண்ட் விட்டு இந்த பிஹேவியரை பண்ண சொன்னாலும் அவனுக்குமே ட்ரிகர் ஆகதான் செய்யும். அததான் அவங்க அந்த இடத்துல பண்ணிட்டு இருக்காங்க. சோ riya கன்வின்ஸ் ஆயிட்டாங்க. இந்த பக்கத்துல வந்து விஷாலுமே வந்து சண்டைக்கு போயிட்டு இருக்காரு. அதை யார் நீ யாரா அதை சொல்றதுக்கு அப்படின்ற மாதிரி விஷால் வந்து போன வாரம் வரைக்கும் கழுவி ஊத்தி இந்த வாரம் பெண்களுக்கு கொடி தூக்குறாராமா, அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னா, இதுக்கு நடுவுல teachers ஆ இருக்கிற Manjari தான் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்னு வந்து கத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் அவ்வளவு தூரம் பொறுமையா இருந்த நம்மளோட ரஞ்சித் அவர்களே ரொம்ப பர்ஸ்ட் அவுட் ஆகி நிறுத்துங்கடா அப்படின்ற மாதிரி ஒரு படம் பாக்குற ரியாக்ஷன் தான் இருந்தது அப்படின்னே சொல்லலாம். உண்மையாவே Ranav வேற லெவல். அவர் வந்து இன்னைக்கு ஒரு மாரல் கிளாஸ்ல ஒரு விஷயம் சொன்னார் சௌந்தர்யா பத்தி, பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான், அகப்பட்டாச்சு அப்படின்ற ஒரு விஷயங்கள் தான் நான் வந்து பாக்குறேன் அப்படின்னே சொல்லலாம். என்ன இருந்தாலும் இவ்ளோ பிஹேவியர்ஸ் தேவை, சும்மா சும்மா ஏதாவது கத்தணும் கண்டென்ட்டை குடுக்கணும்ன்றக்காண்டி பண்றது முட்டாள்தனமான ஒரு விஷயங்கள். அது ஒரு கட்டத்துக்கு மேல இரிட்டேட் தான் ஆகும். சவுண்டுக்கு சப்போர்ட் மக்கள்கிட்ட இருந்ததுக்கு காரணம் அவங்க ஒரு நேரம் ஒதுக்கப்பட்டிருந்தாங்க, அவங்களுக்கான வாய்ப்புகள் கொடுக்கப்படாம பறிக்கப்பட்டுச்சு அப்படின்ற ஒரு விஷயங்கள் தான். இப்ப இவ்வளவு பண்ணியும் இவங்க இரிட்டேட் பண்றாங்க அப்படின்றதுதான் மக்களோட ஒப்பீனியனா இருக்குது. ஒரு சில ஃபேன்ஸ் வேணா சப்போர்ட்டிவா இருக்கலாம், அவ்வளவுதான். உண்மையாவே Ranav வந்ததுக்கு அப்புறம் தான் சௌந்தர்யாவோட முகம் கிழிக்கப்படுதுன்றதான் நாங்க பாக்குறோம். அஹ் என்னதான் வந்து உள்ளுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சாலும் மக்கள் ரியலைஸ் பண்றதுதான் முக்கியமான விஷயங்கள். சோ ராணவுக்கு தான் அதுக்கு நன்றி சொன்னோம், சௌந்தர்யாவோட ஃபேஸ் அப்பப்போ பர்ஸ்ட் அவுட் ஆறது அப்படின்றதுக்கான காரணங்கள். சோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சிருங்க மக்களே.